உண்மையில் போதைப் பொருட்கள் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கின்றது. இந்த போர் முடிந்த பிற்பாடு 2009க்கு பிறகுதான் வடபகுதி இதில் வந்து மிகவும் ஒரு முக்கிய போதைப் பொருள் கடத்தும் அல்லது டிரான்சிட் பண்ற ஒரு இடமாக மாற்றமடைந்திருக்கின்றது. வெனிசுலா, கொலம்பியா மீது அமெரிக்க அரசு மேற்கொள்கின்ற நடவடிக்கைகள் கூட அவர்கள் போதைப் பொருட்களை தடை செய்வ தடுப்பது என்ற அதுக்கு பின்னால் வேறு அரசியல் இருந்தாலும் அதனைத்தான் முதன்மைப்படுத்துகிறார்கள். கிட்டத்தட்ட 6 படகுகளுக்கு மேல் அவர்கள் தாக்கி அளித்திருக்கிறார்கள். உலகம் எங்கும் இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஆனால் இலங்கைக்குள் இது வந்து ஒரு மிகவும் ஒரு ஆபத்தாக மாறிக்கொண்டே இருக்கின்றது. கிட்டத்தட்ட 22 மில்லியன் மக்கள் தொகையை கொண்ட இலங்கையில வந்து 4 லட்சம் பேர் தெரிய கூடியவாறு அதுக்கு அடிக்டடாக இருக்கிறார்கள் என்றால் போதைப் பொருட்களுக்கு அடிமையாக இருக்கிறார்கள் 4 லட்சம் பேர். இது தெரிந்த கணக்கு. ஆனால் தெரியாத கணக்கு இவ்வளவு என்று யாருக்கும் தெரியாது. இந்த வருடம் இப்ப கிட்டத்தட்ட இந்த 10 மாதத்துக்குள்ள 76 மில்லியன் டாலர்கள் பெறுமதியான கிட்டத்தட்ட 3000 கிலோ என்று சொன்னால் 3 தொன் போதைப் பொருட்களை கைப்பற்றி இருக்கிறார்கள். அதில் கூடுதலாக கொக்கையின், ஹெரோயின் என்று சொல்லி எல்லாம் அதிக வலிமை மிக்க மருந்து போதைப் பொருட்கள். கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட 80 மில்லியன் டாலர்கள் பெறுமதியான போதைப் பொருட்களை கைப்பற்றி இருப்பதாக கூறப்படுகிறது. இதை நான் கூறும் கணக்கு பிடிபட்டவை, பிடிபடாதவை எவ்வளவு என்று யாருக்கும் தெரியாது. இதுல ஆக அதிக அளவில் கைப்பற்றப்பட்டது 2016ஆம் ஆண்டு 800 கிலோ கொக்கையின் வந்து அது இந்தியாவுக்கு இருந்து வந்தது என்று கூறி இதுல இப்ப இலங்கை அரசு இன்டர்போலுடன் இணைந்து வந்து நான் நினைக்கிறேன் இந்த ஜூன் மாதம் ஒரு மாதத்தில் ஒரு ஆபரேஷன் ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள். ஆபரேஷன் லயன் ஃபிஷ் மேக் 3 என்று சொல்றது. அதுல கிட்டத்தட்ட 6.5 பில்லியன் டாலர்கள் பெறுமதியான 76 தொன், அது 18 நாடுகள் கூட்டாக இணைந்து மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆபரேஷன். கிட்டத்தட்ட 76 தொன் போதைப் பொருட்கள், 6.5 பில்லியன் டாலர். 6.5 பில்லியன் டாலர்கள் என்று சொன்னால் அந்த ஆபரேஷனுக்குரிய தலைமை பீடம் வந்து கொழும்பில் தான் அமைக்கப்பட்டிருந்தது. 6.5 பில்லியன் டாலர்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட இலங்கையின் வெளிநாட்டு கையிருப்பு அளவு ஏறத்தாழ அவ்வளவுக்கு கைப்பற்றி இருந்தார்கள். இப்ப வடபகுதியை பொறுத்தவரையில் நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் நீங்கள் கூறியது போல வடபகுதியில் இப்ப தற்போது இலங்கை அரசு நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறது என்று சொன்னால் கூடுதலாக வடபகுதியினூடாகத்தான் வருகின்றன.